எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை, குரங்கிலிருந்து மனிதன் உருவானான், பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிச்சின்னு டார்வின் சொன்னார். ஆனால் உண்மையாக மனிதன்தான் குரங்குகளை உருவாக்கியிருக்கான். குரங்கு கையில் பூமாலை கொடுத்தா அது எப்படி அந்த பூமாலையை நாசம் செய்யுமோ, அதே போல் நம்ம கையில் நம்ம வாழ்க்கை இருக்குது. நம்ம அதை ரொம்ப நாசம் செஞ்சிட்ருக்கோம். எப்படி இதை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, மனுஷன் அவனோட வாழ்க்கையை எப்படி ஓட்டிகிட்ருக்கான்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களோட வாழ்க்கையை பார்த்துட்டு. ஒரு ஒருத்தர் வந்து டீ டீ விற்கிறாருன்னு வச்சுங்களேன், சைக்கிளில் டீ விற்கிறாரு அப்படின்னு வச்சிங்களேன். அவர் வந்து டீ கடை வச்சுருக்கிறவங்கள பார்த்து ஏக்கப்பட்டோம். டீ கடை வச்சுருக்கிறவர் டிஃபன் கடை வச்சுருக்கிறவங்கள ஏக்க பார்த்து ஏக்கப்பட்டோம். அவங்க பெரிய ஹோட்டலை பார்த்து ஏக்கப்பட்டோம். பெரிய ஹோட்டல்கார் வந்து வெளிநாட்டில் கடை வைக்க முடியலன்னு நினச்சி ஏக்கப்பட்டோம். அந்த இந்த மாதிரி மக்கள் வந்து மற்றவர்களை பார்த்து பார்த்து, மற்றவங்க கையை பார்த்து பார்த்து ஏக்கப்பட்டு ஏக்கப்பட்டு ஒரு ஏக்கப்பட்டு வாழ்ந்துட்டுருக்காங்க. அதே போல் தான் குரங்கும். நிறைய குரங்குங்க இருக்கிற இடத்துக்கு நம்ம போனால் அதை ஃபஸ்ட்டு பார்க்குறதே நம்ம கையை தான். ஏதாச்சும் இருக்குமா, ஏதாச்சும் இருக்குமா அப்படின்னு. அதாவது என்னை பொறுத்தவரையும் இன்னும் மனிதன்கிட்டேருந்து உருவான குரங்கு நூறு சதவீதம் பரிணாம வளர்ச்சி அடையலை, கொஞ்சம் தான் அடைஞ்சிருக்கு. ஏன்னா நம்ம அவ்வளவு மோசமாக நம்ம வாழ்க்கையை போஸ்ட்மார்ட்டம் பண்ணி வாழ்ந்துட்டுருக்கோம். இன்னும் பரிணாம வளர்ச்சி அடையணும் குரங்கு. மனுஷங்கிட்டேருந்து குரங்கு இன்னும் பரிணாம வளர்ச்சி அடையணும்னு சொல்கிறேன். ஏன்னா இன்னும் கொஞ்சம் தான் அடைஞ்சிருக்காது. அதனால் நம்ம நம்மளுக்கு வந்து ஏதாச்சும் கிடைக்குமா, மற்றவங்கக்கிட்டேருந்து ஏதாச்சும் வாங்க முடியுமா, ஏதாச்சும் எடுத்துக்க முடியுமான்னு தான் நம்ம பார்க்குறோம். அதே போல் தான் குரங் குரங்கும் நம்ம ஏதாச்சும் வாழைப்பழம் எடுத்துன்னு போனால் அதை எடுத்துக்கலாமான்னு, அது நம்ம கொடுக்குறோமா இல்லையான்னுலாம் பார்க்காது, அதுவே வந்து எடுத்துக்கும். அதே போல் தான் நம்மளுக்கு பணம் எதையாச்சும் நம்ம யார்கிட்ட தான் வாங்கிக்கலாமா, இல்லை பணம் சம்பாதிக்கலாமா, மற்றவங்க எப்படி போனாலும் நம்மளுக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. குரானில் ஒரு வசனம் இருக்குது, நன்மைகளை கொண்டு தீமையை தடுத்து கொள்வீராக. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா தீமையை கொண்டு நன்மையை தடுத்துக்கிறோம். அப்படியே ஆப்போசிட்டாக நம்ம வாழ்ந்துக்கிறோம். நம்ம வாழ்க்கையை எவ்வளவு நாசம் செய்ய முடியுமோ அவ்வளோ நாசம் செஞ்சு வாழ்க்கை கெட்டு போயிடுச்சுன்னா எனக்கே இப்படி ஆச்சு, நான் ஞானி ஆகணும்னு பேசிக்கிட்டு இருக்கோம். புரியுதுங்களா? நன்மையை கொண்டு தீமையை தடுத்து கொள்ள சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நம்ம பண்ணுறது மொத்தம் தீமை. தீமையை பண் பண்ணி நன்மையை நம்ம தடுத்து கொண்டுக்கிறோம். இதெல்லாம் எல் நம்ம மனிதர்கள் அனைவருமே கான்ட்ரடிக்ஷன் தான், மொத்தமும் கான்ட்ரடிக்ஷனில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம்.
நீங்கள் பிடிச்சு வச்சுருக்கீங்கல்ல கையில், அதை நீங்கள் தான் கீழே போடணும். நான் உங்களை ஆன்மீக பாதைக்கே இன்னும் கொண்டு போகல. ஆன்மீக பாதைக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய கையில் பிடிச்சி வச்சுருக்கீங்க. தியானம் பண்ணணும், நான் முன்னேறணும், நான் பெரிய வீடு கட்டணும், என் ஞானி ஆகணும், நான் நிறைய சம்பாதிக்கணும், இந்த மாதிரி கனவுகள்லேயே வாழ்ந்துட்டுருக்கீங்க. ஆனால் அதுக்கான செயல்கள் கூட நீங்கள் பெருசாக செய்கிறது கிடையாது. செயல் செஞ்சால் கூட எதையாச்சும் நீங்கள் பெரிய பணக்காரன் ஆயிடலாம், இல்லை நீங்கள் நினச்சதை அடையலாம். ஆனால் நீங்கள் நினச்சிட்டே இருப்பீங்க, ஆனால் எதுவும் சரியான காலம் அமைய மாட்டுது. எல்லாத்துக்கும் டைம் வேணும்னு எதையோ ஒன்று நொண்டி சாக்கு சொல்லிவிட்டு சால் ஜாப்பு சொல்லிவிட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். உங்கள் கையில் நீங்கள் நிறைய பிடிச்சி வச்சுருக்கீங்க. அதை பற்றி தான் நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேனே தவிர ஆன்மீக பாதைக்கு அதுக்கப்புறமா தான் நம்ம போகவே முடியும். அதை நீங்களே கீழே போட்டால் தான் உண்டு. நான் பிடுங்கவே முடியாது. பிடுங்கினா கொடுக்க மாட்டீங்க நீங்கள். அதை பற்றியான அவேர்னஸை, விழிப்புணர்வை உங்ககிட்ட கொண்டு வந்தேன்னா, ஆமாம் நான் பிடிச்சி வச்சுருக்கிறதெல்லாம் சாதாரண விஷயந்தான், அதை நம்ம கீழே நீங்கள் என்றைக்கு அதெல்லாம் விடுதலை பண்ணுறீங்களோ, யாரெல்லாம் விட்டு விடுதலை பண்ணுறீங்களோ அப்போ தான் தலைவனை அறிய முடியும். அப்போ தான் விடுதலை கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் பிடிச்சி வச்சுன்னு இருக்கிறதெல்லாம் நீங்கள் ஒன்று நினச்சின்னு செயல் வேறு மாதிரி இருக்குது. புரியுதுங்களா? கான்ட்ரடிக்ஷன். நீங்கள் அன்பாக இருக்கணும்னு நினைப்பீங்க, ஆனால் யார்கிட்டையும் அன்பாக இருக்கிறது இல்லை. ஆனால் நீங்கள் அன்பாக இருக்கிறீங்கன்னு நினச்சிக்கிறீங்க. நீங்கள் பற்று இல்லாமல் இருக்கிறேன்னு நினச்சிக்கிறீங்க, ஆனால் பற்றோடு தான் இருக்கிறீங்க. புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு அதை பற்றி தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் அதை புரிஞ்சிச்சுன்னா அதை நீங்களே கீழே போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஆன்மீக பாதைக்கு தான் நீங்கள் போக, அதுக்கப்புறம் தான் ஆன்மீக பாதை. ஞானம் அடையிறது ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. ஆனால் ஞானம் அடையிறதுக்காக நீங்கள் வரணும்ல ஒரு இடத்துக்கு, அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் ஞானி ஆகிறதோ இல்லை இறைத்தன்மையை உணர்றதோ இல்லை இறைவனை அடையிறதோ ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஆனால் அந்த இடத்துக்கு நீங்கள் வர்றதுக்காக வரணும்ல, அப் அது அந்த வர அந்த இடத்துக்கு வர முடியாத அளவுக்கு பாரங்களை நீங்கள் கையில் பிடிச்சி சுமந்துக்கிட்டு இருக்கீங்க. புரியுதுங்களா? உங்களுக்கு உங்களை சுற்றி இருக்கிற அமைப்புகளோ எந்த அமைப்பானாலும் இருக்கட்டும், அவங்க உங்களுக்கு கொடுத்துக்கினே தான் இருப்பாங்க. இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம், நீங்கள் எந்த மாதிரி போகலாம், அஸ்டல் ட்ராவல் பண்ணலாம், வேறு உலகங்களை காண்க காணலாம், எவ்வளவோ இருக்கிறது, ஒளி உலகம் இருக்கிறது, இந்த உலகம் இருக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்கிறாங்கல்ல. ஏன் நீங்கள் எதுக்கு அதை அங்கெல்லாம் நீங்கள் எதுக்கு போகணும்? ஃபஸ்ட்டு யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு இறைவன் இந்த இடத்துல இந்த டைமென்ஷனில் உங்களை படைச்சிருக்கான் உடம்போட. நீங்கள் அதை விட்டுட்டு இங்கே இருக்கணும். ஆனால் நீங்கள் இங்கே இல்லை. குரங்கு அதே மாதிரி தான், ஒரு இடத்துல இருக்காது, வேறு எங்கே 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 எங்கேயோ தாவிட்டு இருக்கும். புரியுதுங்களா? அது நம்மக்கிட்டேருந்து அது கற்றுக்கிச்சே தவிர அதுக்கிட்டேருந்து நம்ம எதுவும் கற்றுக்கல.
நான் அதான் சொல்கிறேனே, குரங்கு இன்னும் நூறு சதவீதம் மனிதனை மாதிரி பரிணாம வளர்ச்சி அடையலை. புரியுதுங்களா? நம்ம வந்து அஸ்ட்ரல் ட்ராவல் பண்ணுறதுலையும் ஒளி உலகத்துக்கு போகிறதையும் அந்த சித்தர் என்ன சொல்கிறாரு, இந்த சி நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன், உங்கள் கூட இருங்க தனியாக, நீங்களே சித்தராக மாறலாம். சித்தர்கள் பெரும் மகான்கள். அவங்க சொன்னதை நீங்கள் கடைபிடிக்காமல் சும்மா சித்தர்கள் ஃபோட்டோ வச்சுக்கிறதுலையும் ஞானிகள் ஃபோட்டோவை வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வச்சுக்கிறதுலையும் டிபியாக வச்சுக்கிறதுலையும் ஒரு பயனும் இல்லை. குரங்கும் இதே தான் பண்ணும். குரங்கு இதை நம்மகிட்டேருந்து கற்று வச்சுருக்கு. புரியுதுங்களா? அதே போல் எதுக்கு நீங்கள் அஸ்ட்ரல் ட்ராவல் பண்ணி வேறு உலகத்துக்கு போய் அங்கே இருக்கிற அமைதியை நீங்கள் கெடுக்கணும்? யோசிச்சு பாருங்களேன். அது இருக்குதோ இல்லையோ அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. ஆனால் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அங்கே அமைதியும் சாந்தமும் சமாதானமும் இருக்குது. அங்கே எடுத்துகிட்டு போய் எதையாச்சும் கோயிலை கீழே கட்டி விட்றாதீங்க நீங்கள். புரியுதுங்களா? கோயிலை கட்டுறதோ ஆசிரமங்களை எழுப்புறதோ அதை பண்ணி விட்டுட்டிங்கன்னா பாவம் அவங்களோட அமைதியும் சாந்தமும் சமாதானமும் சீர்குலைஞ்சிட போகுது. புரியுதுங்களா உங்களுக்கு? இதெல்லாம் என்னோடய கருத்து தான். உங்களுக்கு நான் ஏதோ ஒரு கதை மாதிரி சொல்கிறேன். இந்த கதை பிடிச்சா நீங்கள் கேட்கலாம், இல்லைனா விட்டுடலாம், இல்லைனா நீங்கள் சிந்திக்கலாம், இல்லை சிந்திக்காமல் கூட போகலாம். அது உங்களோட விருப்பம். நான் உங்களுக்கு காண்பிக்கிறது வந்து ஒரு திசை, பாதை இல்லாத ஒரு திசை. புரியுதுங்களா? நீங்கள் நடந்தால் பாதை உருவாகலாம். அந்த பாதை உங்களுக்கானது மட்டும்தான். நீங்கள் நடந்து முடிச்சிட்ட பிறகு அந்த பாதை மூ மூடிடும். அந்த பாதை வந்து கவனிக்கிறது. புரியுதுங்களா? அந்த பாதை கவனிக்கிறது தான். நீங்கள் கவனித்தா அந்த திசையில் ஒரு பாதையை உருவாக்கி நடக்கலாம். கவனித்து கவனித்து உள்ளே போகலாம். அங்கே பாதைன்றதே இருக்காது எப்பயுமே. யார் கவனிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு பாதை உருவாகும். நீங்கள் நடந்து போனீங்கன்னா அந்த பாதை மறைஞ்சிரும். புரியுதுங்களா? அதனால் இந்த வாழ்க்கை ரொம்ப எளிமையாக இருக்குது. நம்ம ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி வச்சுருக்கோம். நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ காம்ப்ளிகேஷன்ஸ். சிம்பிளான விஷயத்த ரொம்ப சிரமப்படுத்தி வச்சுருக்கோம். ஞானம் அடையிறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஆனால் அந்த பாதைக்கு ட்ராவல் பண்ணுறோம்ல, ஒரு இடத்துக்கு வரணும்ல, ஞானம் அடையிறதுக்குன்னு ஒரு இடத்துக்கு வந்து நீங்கள் ஞானம் அடைய போகிறீங்களோ இல்லை இறைத்தன்மை அடைய போகிறீங்களோ எதையோ ஒன்று பண்ண போகிறீங்க அப்படின்னு நம்மளே நினச்சி வச்சுருக்கோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வச்சுன்னு இருக்கிறத தூக்கி போடுறதுக்கு தான் உங்களால் முடியல. புரியுதுங்களா? நீங்கள் உங்கள் கை நீங்கள் நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கும் போதே அது உங்களுக்கு தெரிய மாட்டுது, நல்ல வாழ்க்கை தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோன்னு. நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், மற்றவனை பார்த்து அவன் இவன் அவன் இப்படி இருக்கான், இவன் இப்படி இருக்கான், கார் வாங்கிட்டான், வண்டி வாங்கிட்டான். உங்கள் கையில் என்ன இருக்கோ அதை வச்சு தான் நீங்கள் இப்போ வாழணும். அதை ஒழுங்காக அனுபவித்தா மட்டும்தான் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கே போக முடியும். உங்களுக்கு புரியுதுங்களா? நல்ல வாழ்க்கை இருக்கிறதே உங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை கெட்டு போயிடுச்சுன்னு வச்சிங்களேன், ஏதோ சிரமங்கள் ஏற்படும், என் வாழ்க்கை கெட்டு போயிடுச்சு, ஏன் இறைவன் என்னை இப்படி பண்ணான், நான் யாருக்கும் எந்த துன்பமும் பண்ணதில்லை. நீங்கள் யாருக்கும் எந்த துன்பமும் பண்ணதில்லை, உங்களுக்கே நீங்கள் பெரும் துன்பத்தை விளைவிச்சிட்ருக்கீங்க.
புரியுதுங்களா? உங்களை கண்டுபிடிக்காமல் இருக்கிறது தான் பெரும் துன்பம். அதை நீங்கள் செய்யலை, அதனால தான் உங்களுக்கு கஷ்டம் வருது. நீங்கள் பணம் காசு இருக்கும்போது உச்சகட்ட ஆணவத்துலேயும் அகங்காரத்துலேயும் இருந்துட்டு அதுக்கு தீனி போட்டுட்டு வாழ்க்கை கெட்டு போனவுடனே என் வாழ் அப்போ தான் உங்களுக்கு வாழ்க்கை இருக்கிறதே தெரியுது. அப்போ தான் நீங்கள் முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கை நல்ல வாழ்க்கை, இப்போ நம்மளுக்கு நல்ல வாழ்க்கை இல்லைன்னே புரியுது. நல்ல வாழ்க்கை வாழும் போதே நல்ல வாழ்க்கைன்னு சொல்லி நிறைய பேருக்கு உதவி பண்ண வேண்டியதானே, நல்லதுன்னு நினச்சிக்க வேண்டியதானே. புரியுதுங்களா உங்களுக்கு? எப்போ தலைவலி வருதோ, எப்போ கை வலி வருதோ, எப்போ கால் வலி வருதோ, அப்போ தான் நம்மளுக்கு கை கால் தலைலாம் இருக்கிறதே நம்ம நினச்சிக்கிறோம், ஓ இதெல்லாம் நம்மகிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி அதை சரிப்படுத்துறதுல முயற்சி பண்ணுறோம். அதே போல் நல்ல வாழ்க்கை இருக்கும்போது நீங்கள் வாழாததுனால வாழ்க்கை கெட்டு போனோம்னா வாழ்க்கையை சரிப்படுத்துறதுக்காக முயற்சிக்கிறீங்க. இது எப்படி எல்லாமே கான்ட்ரடிக்ஷன் தான். புரியுதுங்களா? என்னை நிறைய பேர் சில நண்பர்கள் தொடர்பு கொள்கிறாங்க. அதில் சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய துன்பங்கள்லாம் இருக்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, யாரையோ ஒரு சாமியாரை போய் பார்த்து அவர் ஒரு எலுமிச்சை பழமோ இல்லை ஜூஸோ கொடுத்தாரு, அதை குடிச்சிட்டோன்னா அவங்க வாழ்க்கை சரியாயிடும்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு கஷ்டத்தில் இருக்கீங்கன்னா அதை அனுபவிச்சு தான் ஆகணும். நீங்கள் அது அந்த கஷ்டத்தை அதுவாகவே மாற வைக்கணுமே தவிர நீங்கள் செயல் புரிஞ்சு மாற வைக்கக்கூடாது. ஒரு துன்பம் இருக்குது, உங்களுக்கு நிறைய கடன் ஆயிடுச்சு அப்படின்னா அதை அனுபவியுங்கள். நீங்கள் செயலெல்லாம் புரிய வேணாம், அதை சரி செய்யறதுக்கெல்லாம் கவனித்து கவனித்து வாழ ஆரம்பிங்க. இதுதான் இதான் இந்த நொடி, இந்த ப்ரெசண்ட்டு. இந்த ப்ரெசண்ட்டில் வாழ்கிறதுக்கு என்ன வேலையோ அதை பண்ணுங்க. அதை விட்டுட்டு மற்ற எல்லா வேலைகளையும் நம்ம மும்முரமாக எடுத்து செஞ்சுக்கிட்டு மிகப்பெரிய சாதித்த ஒரு மனநிலையில், முழுவதுமாக சந்திரமுகியாக மாறின மனநிலையில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். புரியுங்க? முழுசாக சந்திரமுகியாக மாறின கங்காவை பாருங்கன்ற மாதிரி தான் நம்ம கண்ணாடியில் போய் நம்மளை பார்க்கணும். நம்ம எதை எதையோ கற்றுக்கிட்டு சூப்பராக நம்ம பண்ணுறோம், நம்ம நம்ம பாடியை விட்டு வெளியில் வந்துட்டோம். இதெல்லாம் உங்களுக்கு இதெல்லாம் எதுக்கு பண்ணுறீங்க? நீங்களே கேட்டு பாருங்கள், இதெல்லாம் எதுக்கு நம்ம பண்ணணும் தெரில. நம்ம முழுசாக மாறின சந்திரமுகியாகவும் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். மற்றபடி நம்ம நம்மளாவே இல்லை. நம்மளுக்குள்ளே நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேரை குருன்னு நம்ம சொல்லிக்கிறோம். இவர் வந்து எனக்கு வழி காமிச்சாருன்னு சொல்லிக்கிறோம். வழிலாம் காமிச்சாங்க தான், ஆனால் நீங்கள் தானே நடந்து போகணும். வழி காமிச்சாரு, நீங்கள் இன்னும் போவே இல்லை. வெறும் இன்னும் வேறு ஏதாச்சும் குறுக்கு வழி இருக்குமான்னு பார்த்துட்ருக்கோம் நம்ம. புரியுதுங்களா? ஏதோ ஒரு சாமியார்கிட்ட போயிட்டு அவர் எலுமிச்சை பழம் கொடுக்குறாரு, தேங்காய் கொடுக்குறாரு, இல்லை ஒரு பூஜை பண்ணி மாலை போடுறாருன்னா உங்கள் வாழ்க்கையெல்லாம் மாறிடாது. துன்பங்கள் உங்கள் வாழ்க்கையை இப்போ சூழ்ந்துருக்கு அப்படின்னா நீங்கள் இறைவன் பக்கம் திரும்பணும். நீங்கள் திருப்பி திருப்பி உங்கள் மனிதர்கள் பக்கம் போயிட்டு ஏதாச்சும் அவங்க வாயில் தேடின்னு இருந்தீங்கன்னா நீங்கள் லாஸ்ட் வரையும் தேடினே தான் இருக்கணும்.
நீங்கள் கண்டடைய போவது கிடையவே கிடையாது. இப்போ துன்பம் இருக்குது, முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கை தெரில, இப்போ துன்பம் வந்தோடனே வாழ்க்கைனா என்னன்னு இப்போ தான் தெரியுது உங்களுக்கு. அதனால் இனிமேல் இருக்க போகிற வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ பாருங்கள். நம்ம ஊ நம்ம நாட்டிலேயோ இல்லை இந்த உலகத்திலேயே போதுமான அளவுக்கு கோயில்கள் இருக்கிறது, போதுமான அளவுக்கு ஆசிரமங்கள் இருக்குது. ஆனால் மக்கள் ஆசிரமங்களுக்கு போயிட்டு வந்தால் கூட சிரமமாக தான் இருக்கிறாங்க. அது ஏன்னு தெரியல, நீங்கள் தான் அதுக்கு பதில் சொல்லணும். போதுமான அளவுக்கு கோயில் இருக்குது நம்ம ஊரில், நம்ம நாட்டில் எக்கச்சக்கமான கோயில் இருக்குது, எக்கச்சக்கமான ஆசிரமங்கள் இருக்குது. ஆனால் நம்மளோ இன்னும் கோயில்களை எழுப்பவோ ஆசிரமங்களை கட்டவோ சந்தோஷப்படுறோம், டொனேஷன் கொடுக்குறோம், கட்டுறோம், கட்டிக்கிட்டே இருக்கோம், கட்டிக்கிட்டே இருக்கோம். எங்கெல்லாம் இடம் இருக்கோ கட்ட வேண்டியதான். ஆனால் மக்களோட வாழ்க்கை தரமோ இல்லை இறைத்தன்மையை உணர்ந்த ஞானியாக மாறின மக்களோ சுத்தமாக காணும். ஆனால் செயல்பாடுகள் மட்டும் கோயில் கட்டுறதும் பிரசாதம் கொடுக்கறதுமாகவும் ஆசிரமங்கள் கட்டுறதாகவும் நடந்துக்கிட்டே இருக்குது அந்த வேலை. இன்றைக்கி ஒரு ஆசிரமம் கட்டிடுவாங்க, நாளைக்கு ஒரு ஆசிரமம் கட்ட பிளான் போட்டுனே இருக்காங்க. எதுக்கு நம்மளுக்கு ஆசிரமம்? யோசிச்சு பாருங்கள். ஆசிரமம், ஆசிரமத்துக்கு போனால் கூட நீங்கள் சிரமமாக தான் இருக்கிறீங்க. அப்போ நீங்கள் வீட்டிலே இருக்கலாம்ல. நீங்கள் உங்களோட வீட்டை கண்டுபிடிக்கணும் உள்ளுக்குள்ளே போய். நீங்களோ கட்டிடங்களை கட்டி எழுப்பி கொண்டிருக்கிறீர்கள். புரியுதுங்களா? ஆசிரம் ஆசிரமம் அப்படின்னா அதோட மீனிங் வந்து மனநிலை. நீங்கள் கட்ட வேண்டிய ஆசிரமம் உங்கள் மனதுக்குள்ளே, உங்களோட மனநிலையை கட்டமைக்கிறது தான் ஆசிரமம். நீங்களோ செங்கலை கொண்டு கட்டிக்கொண்டே போய் போய்கொண்டே இருக்கிறீர்கள். அதுக்கு ஸ்டாப்பே கிடையாது, எண்டே கிடையாது மாதிரி அது கட்டி கட்டுறதுக்கு ஸ்ட கட்டினே இருக்க வேண்டியதான். இதெல்லாம் நீங்கள் தான் உங்களை அனலைஸ் பண்ணி கேட்டுக்கணும். புரியுதுங்களா? இதை நீங்கள் தான் உங்களை அனலைஸ் பண்ணி கேட்டுக்கணும். நான் வந்து என்னோடய கருத்தை தான் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம்தான். நீங்கள் திருப்பதிக்கு போகிறீங்க, இல்லை சில இப்போ ஐயப்பன் கோயில் கூட நீங்கள் கார்த்திகை ஒன்றாந்தேதி போயிருந்தீங்கன்னா எக்கச்சக்க கூட்டம், எவ்வளோ சிரமப்பட்டு உங்களை கூண்டில் போடுவாங்க, இவ்வளோ மணி நேரம் வெயிட் பண்ண வைக்கணும், வெயிட் பண்ண வைப்பாங்க. நான் சொல்கிறது நார்மல் தரிசனம். நீங்கள் பணம் வச்சுட்டு நான் பணக்காரன்னா நீங்கள் உங்கள் இஷ்டம், ரெண்டு நிமிஷத்தில் நீங்கள் போய் சாமி பாருங்கள், அது உங்களோட ஆணவம். நான் சொல்கிறது நார்மல், சரிங்களா? நார்மலான தரிசனம் வந்து உங்களை விடுறதுக்கு பல மணி நேரங்கள் ஆகும். சில சமயம் ரெண்டு நாள் கூட ஆகும். நீங்கள் சாமி தரிசி அந்த கருவறைக்கு போய் இறை தன் இறைவனை தரிசி அங்கே இருக்க இறைவனை தரிசி தரிசிக்கிறதுக்கு. அது அதை விட ஈஸி உங்கள் உங்களுக்குள்ளே போய் நீங்கள் உங்களோட ட்ரூ செல்ஃபை தரிசனம் பண்ணுறது. நீங்கள் உங்கள் கருவறை கருவறைக்குள்ளே போகணும். நீங்கள் உங்களுக்கான கோயில்கள்லாம் கட்டி வச்சுருக்காங்கல்ல, நான் இப்போ கட்டுற கோயிலை பற்றி பேசலை, முன்னாடி கட்டி வச்சுருக்காங்களா, ஆயிரம் வருஷம் பழமையான கோயில், ஐநூறு வருஷம் பழ, இது எல்லாமே தத்துவங்கள். உங்களை உங்களுக்குள்ளே செல்வ பயணம் புரிவதற்காக கட்டப்பட்ட தத்துவங்கள்.
அதை நம்ம எடுத்துக்கிறது இல்லை. அவங்க வந்து ஒரு சிம்பாலிசம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, புரியுதுங்களா? இதை இப்படி இது அதாவது ஒரு சிலை இருக்குன்னா அது ஒரு தத்துவம். அதை நீங்கள் பார்த்து உங்களுக்குள்ள பயணம் நீங்கள் மேற்கொள்ளணும். நீங்கள் உங்களோட கருவறைக்குள்ளே போய் உங்களை நீங்கள் தரிசனம் பண்ணணும். ஆனால் நீங்களோ அதிகப்படியான கருத்துக்களையும் அதிகப்படியான செயல் புரிஞ்சு நிறைய கற்று வச்சுருக்கீங்களே தவிர நீங்கள் உங்களோட கருவறைக்கு உள்ளே போகிறதுக்கான பாதையை கண்டுபிடிக்கிறதே இல்லை. இது அந் அந்த இடுக்கமான வழிக்குள்ளே நீங்கள் போகணும். ஒரு கோயிலில் சின்னதாக ஒரு ஓட்டை மாதிரி போட்டு அது உள்ளே போயிட்டு வந்தால் அடுத்த பிறவி கிடையாதுன்னு சொல்கிறாங்க தெரியுமா? அது ஒன்றும் கிடையாது. நீங்கள் உங்களுக்குள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த பிறவி கிடையாது. இந்த பிறவியே நம்மக்கிட்ட இல்லை, அதுக்கப்புறம் எதுக்கு நம்ம அடுத்த பிறவியை பற்றி பேசின்னு இருக்கோம்? இந்த பிறவியே நம்ம வந்து குரங்கு கையில் பூ மாலை மாதிரி நம்ம இந்த வாழ்க்கையை போஸ்ட்மார்ட்டம் பண்ணி சிங்கிள் ஒரு ஒரு பீஸாக ஆகிறோம். புரியுதுங்களா? இதெல்லாம் எவ்வளோ கான்ட்ரடிக்ஷனாக இருக்குது. ஆனால் நம்ம வந்து ஞானங்களை பற்றியும் இறைவனை பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். புரியுதுங்களா? மூட நம்பிக்கைன்றது பலி கொடுக்கறதும் ம் பலி கொடுக்கறதையும் மற்ற செயல் செய்யறது மூட நம்பிக்கை கிடையாது. நீங்கள் இறைவனையே தரிசிக்காமல் மற்ற எல்லா விஷயங்களும் செய்கிறீங்க தெரியுமா? உங்களுக்குள்ளே போகாமல் நீங்கள் வெளில போயிட்டுருக்கீங்களா, அது எல்லாமே மூட நம்பிக்கை தான். புரியுதுங்களா? என் அன்பு மக்களே, எவ்வளோ கான்ட்ரடிக்ஷன்ஸ் பாருங்களேன். இதெல்லாம் நீங்களே கேட்டுங்க உங்களை. நான் உங்களை இன்னும் ஆன்மீக பாதைக்கே கொண்டு போகல. உங்களுக்கு ஆன்மீகமே வேண்டாம், ஞானம் இதெல்லாம் விட்டுட்டு வந்தால் அது நீங்களே ஞானவானம் ஞானம் அடைஞ்சு மாறி இருப்பீங்க. புரியுதுங்களா? இன்னும் குரங்கு தான் பரிணாம வளர்ச்சி அடையாமல் இருக்குது. சரிங்களா? நம்ம தான் குரங்கு, நம்மகிட்ட தான் குரங்கே உருவாயிருக்கு. அதனால் நீங்கள் புரிஞ்சுங்க, குரங்கு இன்னும் கொஞ்சம் தான், கொஞ்சமான வேலைகள் தான் பார்த்துட்ருக்கு. ஆனால் நம்ம அதை விட அதிகப்படியான நம்ம மனம் வந்து இயங்கிட்டுருக்கு. எவ்வளோ கான்ட்ரடிக்ஷன்ஸ். ம் புரியுதுங்களா? நம்மளுக்கு நன்மை செய்யவே தெரியல. நல்ல பேச்சு பேசுறது நன்மை தான். நீங்கள் நல்ல வார்த்தை உதிர்க்கிறது நல்ல நன்மை தான். நீங்கள் நினச்சின்னு நீங்கள் இப்போ ஒரு பத்தாயிரம் திரும்ப எல்லாருக்கும் அன்னதானம் கொடுக்குறது தான் நல்லதுன்னு. நல்ல வார்த்தை பேசுறது நல்லது. நீங்கள் உங்களுக்கு எதையோ ஒருத்தர் கற்றுக் கொடுத்துருப்பார்ல, அவங்கள போய் பார்த்து அவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கைக்கு தேவையான எல்லாத்தையும் செய்யறது நல்லது. வழிபோக்கர்களுக்கு எதனா செய்யறது நல்லது. ஏழைங்களுக்கு எதனா செய்யறது நல்லது. நீங்கள் எதையுமே ஆக்ஷன் செயல் புரியணும். நல்ல செயல் செயல் புரியறதுக்கு உங்களால் முடிய மாட்டுது. எதெல்லாம் ஈஸி, உக்காந்து தியானம் பண்ணலாம் மூணு மணி நேரம், அதுக்கு ஃப்ரீ இல்லை. எல்லா தியானம் பண்ணுற எல்லாரும் ஒரு மணி நேரத்துக்கு கவர்மெண்ட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னா யாரும் தியானமே பண்ண மாட்டாங்க. ஃப்ரீ இல்லை அது. வாய் இருக்கிறது இல்லை, வாய் இருக்குல்ல, இப்போ எனக்கு வாய் இருக்குன்னு அதே பேசிடுறேன். அந்த மாதிரி நம்மக்கிட்ட வாய் இருக்குல்ல, அதனால் நம்ம எல்லாரும் யாருக்குன்னா அட்வைஸ் கொடுக்க வேண்டியது தான். அவனுக்கு காது இருக்குல்ல, ஃப்ரீ.
புரியுதுங்களா? எதெல்லாம் ஃப்ரீயோ அதெல்லாம் நம்ம ஈஸியாக செஞ்சிடுறோம். ஆனால் செயல் புரிய சொல்கிறோம் அப்படின்னா, பத்தாயிரரூவா இருக்கு யாருன்னா அஞ்சாயிரரூபா கொடுப்பா அப்படின்னா, ஏழைக்கு போய் எதனா செஞ்சுட்டு வாப்பா, அவனுக்கு ஒன்றும் இல்லை, ரோட்டில் ஒருத்தன் பத்துன்னு இருக்கான், அவனை உங்கள் வீட்டில் படுக்க வச்சுக்க முடியுமானா முடியாது. கான்ட்ரடிக்ஷன்ஸ். ஆனால் நம்ம அன்பாகவே இருக்கிறோம்னு நம்மளே நினச்சிக்கிறோம். புரியுதுங்களா? இந்த வாழ்க்கை அற்புதங்களாலேயே நிறைந்திருக்கிறது. இந்த வாழ்க்கை மாயையே கிடையாது. இந்த வாழ்க்கை நாடக மேடையே கிடையாது. நடித்து கொண்டிருக்கிறது நீங்கள் தான், மாயையாக இருக்கிறது நீங்கள் தான். புரியுதுங்களா? நல்ல வேளை குரங்கு நூறு சதவீதம் பரிணாம வளர்ச்சி நம்மக்கிட்டேருந்து அடையலை. அடைஞ்சிருந்ததுன்னா தெரியும். ஏன்னா அது நம்மளை விட வேறு மாதிரி வேலை பார்க்க ஆரம்பிச்சிடும். இது இறைவனார்னால அது பாதி தான் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இது உங்களை காயப்படுத்துறதுக்காக இல்லை, இது எனக்குமே நான் சொல்லிக்கிறேன். இப்போ நான் இவ்வளோ சொல்கிறதுனால நான் நூறு சதவீதம் தூய்மையாக இருக்கேன்னு அர்த்தம் கிடையாது. நானும் கற்றுன்னு தான் இருக்கேன். புரியுதுங்களா? அதனால் இந்த வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்குது. நம்ம தான் அதை நல்லபடியாக பார்க்கணும். கையில் பிடிச்சின்னு இருக்கிறதெல்லாம் தூக்கி போட முடியுமான்னு பாருங்கள். இல்லைன்னா நீங்களே வச்சுக்கோங்க, அது உங்களோட இஷ்டம். இது உங்களுக்கு புரிஞ்சால் நல்லது, புரியலைனாலும் நல்லது. ஆனால் வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக தான் இருக்குது. நம்மளுக்கு தான் அதை பார்க்க தெரில. இங்கே இருக்கிற ஒலிகளை நம்மளுக்கு தான் கேட்க தெரில. நன்றி. இறைவன் போதுமானவன்.